அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி 2 கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் நபர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. ரேஷன் கார்டில் பல்வேறு புதிய மாற்றங்கள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்னென்ன பொருட்கள் ரேஷன் கடைகளில் புதிய பொருட்கள் அறிமுகம் செய்யப்பட போறாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் கார்டு பற்றியும் கேஸ் சிலிண்டர் விலை பற்றியும் ஆதார் கார்டு பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பித்த நபர்களுக்கு வீடு தேடி ரேஷன் கார்டு கொடுக்கப்பட்டு வராங்க. அதோடு மட்டும் அல்லாமல் சோதனை அடிப்படையில் ரேஷன் கார்டு அவர்கள் வைத்திருக்கார்கள் அப்படின்னு செக் பண்ணி வராங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் மட்டுமே 2.24 கோடி ரேஷன் கார்டுகள் செயல்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதுவரை 5 லட்சம் புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதோடு மட்டுமல்லாமல் புதிதாக ரேஷன் கார்டு கேட்டு 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் விண்ணப்பித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பித்தவர்கள் வீடு தேடி நேரடியாக சென்று அதிரடி ஆய்வுகள் மேற்கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பித்த நபர்களுக்கு வீடுகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. 2 பேருக்கு ஒரு கேஸ் சிலிண்டர், அதாவது ஒரு வீட்டில் மட்டுமே 2 கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தி உள்ளார்களா அப்படின்னும் சோதனைகள் மேற்கொண்டு வராங்க. 2 பேருக்கு ஒரு கார்டு என்பதால் தாய் மற்றும் தந்தையர் பெயரில் பலர் விண்ணப்பித்துள்ளதால் வீட்டில் கிச்சன் எத்தனை உள்ளது, கேஸ் சிலிண்டர் உள்ளதா, 2 கேஸ் சிலிண்டர் உள்ளதா, அது மட்டுமல்லாமல் யார் யார் பெயரில் உள்ளது என்பதையும் சோதனை மேற்கொண்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்த நபர்களுக்கு இந்த மாதம் முதல் அவர்கள் வீடுகளுக்கு சென்று நேரடியாக கொடுக்கப்படும் பணி தீவிரமாக நடக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் கடையில் புதிய பொருட்கள் அறிமுகம் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலியமாக மக்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் கூடிய விரைவில் அனைத்து மாவட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் பாக்கெட்டில் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் ரேஷன் கடையில் வாயிலாக அனைத்து பொருட்களும் இனி பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.